வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து புதுக்குடியிருப்பு சந்தை.
சந்தமா
இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை என்றபடியால் இன்றைக்கு மீன் வேண்டி சமைப்பு கொண்டு வந்திருக்கிறோம். என்ன அதோட வந்து எங்களை பார்க்குறதுக்கு வந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோமோ வந்திருக்கிறோம். அம்மாவும் ஐயாவும் வந்திருக்கிறேன்.
அம்மாவும் ஐயாவும் வந்திருக்கிறோம். அவையல் பெருசாக முகங்காட்ட விரும்ப இல்லை, அதால் நாங்கள் பெருசாக காட்டிக்கொள்ளவும் இல்லை.
ம்
இப்போ அவையல் தான் உண்மையிலேயே இன்றைக்கு மீனெல்லாம் எங்களுக்கு வேண்டி தந்தேன். ஏன்னா அவையன் செலவு தான் இன்றைக்கு சமையல்.
தாங்கள் தாங்கள் எல்லாம் வாங்கிட்டெல்லாம் நாங்கள் சமைச்சு எல்லாருமே சேர்ந்து சமைச்சு மற்றது வாய்க்காலில் குளிச்சு இந்த ஃபுல்லாக அந்த தாங்கள் வந்து ஆறுதலாக தான் போவோம்னு சொல்லிக்கிறவே
ஓ ஓ ஆட்டோவெல்லாம் வந்த வேலை அப்போ நின்று எல்லாம் குளிச்சு வாய்க்கால் எல்லாம் செய்து சமைச்சு சாப்பிட்டு போகணுமெண்டு ஆசைப்பட்ட வேலை அப்போ அவையலோடு சேர்ந்து நாங்களும் இப்போ வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோமோ.
அடுத்தது வந்து இதில் மீனெல்லாம் வேண்டி கொண்டு அப்படியே நேராக முத்தையங்கட்டுக்கு போவோம். என்ன
ஓ
சிலாப்பழம் ரம்புட்டான் எல்லாம் இருக்கு.
வேலுக்கு தானே கொண்டாடுறது ரம்புட்டானது.
ஓ அங்கால பக்கம் இருந்தா தம்புள்ள அங்கே
ரம்புட்டான் அங்கே இருந்து தான் பாருது. சந்தைக்கு வந்தாச்சு. முழு பழங்களும் இருக்குது. புதுக்குடியிருப்பு மீன் சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய தரம் காட்டியிருப்போம் நாங்கள்.
சுறா இருக்கு.
சுறானா
ம் பால் சுறா நண்டை காணே அப்படியே அங்கே நண்டு இந்த நண்டு தான் இந்த
எது
இந்த கருப்பு நண்டு
பெரிய நண்டு
அடிக்கலாம். நிலம் சின்ன நண்டு.
ஓ தசை இருக்காதான்.
ம் இந்த நண்டு என்ன விலை? மேடம் நீலக்கால் நண்டு இல்லையா அண்ணா?
இங்கே நண்டு
ம் சின்ன சின்ன நண்டு
எல்லாம் இது சொதிக்குத்தான் சரி. சின்ன கிடக்கா.
என்ன கூழ் அதை எடுத்து வைக்கலாம், முழுசா போட வேணும் குழம்புக்கண்டா.
இங்கே பாருங்க, சூற மீன் இல்லாமல் அவ்வளோ பெருசாக இருக்குண்டு.
இங்கே பாருங்க மட்டி. மட்டி எவ்வளோண்ணா?
300.
கிலோ 300 ரூபாயா? நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ஆ
பிளாக் பண்ணுறீங்க?
ஓ
அரை கிலோ 500 ரூபா.
எவ்வளோ என்றால்?
இறால் வந்து இது வந்து 2400 ரூபா கிலோ.
2400 400 கிலோ போட்டா
அங்கே மட்டி ஒன்று வச்சிருக்கிற பாருங்க.
இது உடைக்க சுவாமா? ஓ, இது உடைக்க சுவாமோ?
நண்டு கடிச்சிருவோம்.
நல்லா ஊசிக்கணும் கிடக்கு.
கீழே இறக்கி வைங்க, கீழே இல்லை தள்ளி வைங்க. ஏறலும் இல்லை இருக்கணும். ரூபா கீழே அரை 700.
2 கிலோ இறால் வண்டி இருக்கு.
இன்னொரு சபீன் போடுங்க அண்ணா.
அண்ணா இது வளப்புறாளா இல்லையாண்ணா?
இது கடல் தான்.
கடல் இறாலா?
வளப்புறாலும் இதே இறால் தானா? மேசை போட்டு வளர்க்கு
அதான் அதான் அண்ணா. அதுவும் வருதா இங்கே சந்தைக்கு?
வரும். அது நீல கலரில் இருக்கிறாள்.
ஆ ஓ ஓ நீல கலரில் இருக்கு.
இந்த கீழ் பக்கம் இருக்குது தானே, நீல கலர்.
ஆ சரி.
மீனை பாரு,
அண்ணா சொல்கிறார் தரமான மீனாமா.
சட்டப்படி மீன் 1600 ரூபா போடலாம்.
எவ்வளோ?
1200 விற்கிது மீன், 1600 ரூபா போடலாம்.
1500 ரூபா மட்டுமா போடுங்க.
இல்லை சட்டை
இங்கே சுறா கிடக்கா
இது சுறா
3300 ரூபா
எப்படி இருக்கு? இது பெரிய மீன் தானே.
2000 போடலாம். அக்கா கருங்கண்ணி பாரு அக்கா, யோசிக்க கொண்டு வாங்க.
இப்போ இங்கே இந்த இல்லை பெரிய மீனாக போடுங்க. நசிபட அது நசிஞ்ச மாதிரி இருக்காங்க அந்த பக்கம்.
அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த மீன் உடன் மீனாக அப்படி தான் இருக்கும்.
ஆ
ஐஸில் போட்டு டீ ஃப்ரிட்ஜில் போட்டால் தான் ஒரு இதாக நல்லா. இந்த மீன் ஒரு பிரச்சனையும் இல்லை.
காணும் பார்த்துட்டு அதை போடுங்க.
இன்னும் இந்த மீனையும் போட்டா
காணுமா?
2000 விற்கிது. 1600 விலை மாத்திரண்ணே. 3400.
2 கிலோவுக்கு மட்டுமா போடுங்க. 140 கிராமா போடுங்க.
உண்மையான விலை வரும்
காணும்.
2 கிலோ.
எவ்வளோ இருக்கு?
3200.
3000.
கார் 1600 வரும். 2000 வைக்கிற பாடு 1600.
இஞ்சால பாருங்க சிலாபியா கிடக்கு. எந்தெந்த பெருசுலேயும் உண்டோ ஒன்றும். மரக்கறி சந்தை இஞ்சால நிறைய சந்தை பூட்டி கிடக்கு. ஆக்கல காணேன்.
பேக் ஒன்று வாங்கி போட்டுட்டு சின்ன வெங்காயம் என்ன இல்லை.
350 கிலோ.
மரக்கறி என்ன உங்களுக்கு என்ன மரக்கறி என்ன கறி?
ஆ
மரவள்ளிக்கிழங்கு வைப்போமா? மரவள்ளிக்கிழங்கு வீட்டை கிடக்கும் கிடக்கும்.
ஓ கிடக்கு.
அக்கா தரவா வெங்காயம் தாரே
வீட்டை கிடக்கு. மரவள்ளிக்கிழங்கு வீட்டை இருக்குது.
தம்பி வேற
கீரை மாதிரி ஏதாவது கத்திரிக்காய் வைப்போமா?
என்னம்மா? வெங்காயமா கிலோ 350 50.
கீரை வாங்குவோமா? அண்ணா முளைக்கீரை வந்துடுவாங்க.
அதில் இருக்கு எடுத்துட்டேன்.
இல்லையா? கீரை என்ன விலை? என்ன பொடி
கீரை 100 ரூபா.
கீரை பெரிய ஒரு கட்டு இருக்குதானே? பெரிய பெரிய பொடியா இருக்கு.
100 ரூபாய்க்கு லாபம் பண்ணுறீங்களா இப்போ?
ஓ ரெண்டு பொடி இருக்கு.
அதில் கொடுங்க.
மரவள்ளி கிழங்கு கிடக்கு வீட்டு.
இருக்கோ
ஓ
எவ்வளோ?
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் இருக்கோ?
300. 50.
மரவள்ளி கிழங்கு இருக்குது.
350. 150 கிலோ.
கிலோவா? ஒரு கிலோ போட போடல.
இது கால் கிலோ 50 அக்கா. இது தக்காளி பைத்தா 50 கால் கிலோ. உருளை கால் கிலோ 50.
இறாலுக்கும் சம்பளுக்கும் மட்டும்.
இது ஒரே கிலோ வெங்காயம்.
மரக்கறிகள் ஓரளவு மலிஞ்சிட்டு தானே இப்போ.
தக்காளி பழம் வித்த விலைக்கு பரவாயில்லை, மெலிஞ்சிட்டு.
இருந்த விலைக்கு இப்போ தான் குறைஞ்சிருக்கு ஜனம்.
அதுதானே. ஆனால் விலை கூடுற நேரம் தானே அது சாப்பிடணும் போலேயும் இருக்கும் தெரியுமா?
அது உண்மை. இந்த தட்டுப்பாடு இருக்கேக்கா டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட வரும்.
ஓ
இதெல்லாம் முருங்கங்காய் எல்லாம் 500ல வாங்கினது. இப்போ 150 விற்கிது கால் கிலோ.
அதுதான்.
நான் காய்க்கிறேன்.
அந்த விலைக்கெல்லாம் இன்னும் தூரம் இருக்கு. கொஞ்சம் குடும்பம்னா பரவாயில்லை. ஏன்னா இருந்தால் கால் கிலோ வந்து கத்தாது 500. வேற
பச்சை மிளகா 100 தாங்க.
உலகம் 1000 ரூபா.
ஓ மரக்கறியால் மலி வண்டபடியாக பரவாயில்ல.
2500.
மரக்கறியும் வேண்டியாச்சு, மீனும் வேண்டியாச்சு. அப்போ வலிக்கிடுவோம் என்ன?
ஓ
ஓ வெட்டுவோம். அதில் இதில் வெட்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ முத்தையங்கட்டுக்கு வந்துட்டோம். வாய்க்காலெல்லாம் தண்ணி தாராளமாக பாயுது. இந்த வெயிலுக்கு ஒரு மணித்தியாலம் குளிச்சுட்டு தான் இனி அடுத்த அலுவல் செய்யணும் போல இருக்குது. பயங்கரமான வெயில் பாருங்கள். இந்த வாய்க்காலை தாண்டி போகிறதுக்கு எப்படி பாலம் உண்டு.
அதோட பெரும்பாலும் நெல்லுகள் வந்து அறுவடை செய்கிறாங்க.
இங்கே நல்லா மாட்டு புள்ள கேட்ப மாட்டோன்னு நிற்கும். பிள்ளையார் கோயிலடி வந்துட்டுது. இதுலேயும் குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல நிழல். பார்த்தாலே இறங்கினா ஏற மனம்பரா இந்த தண்ணிக்குள்ளையா.
பிள்ளையார் கோயிலை தாண்டினா அப்படியே வந்து குளக்கட்டு தான் வருமா.
இனி குளக்கட்டு தான் வந்துட்டோம். போட்டுக்கிட்ட
ம்
குளத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி நல்லா குறைஞ்சிட்டு சமையல் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம், பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ம்
மற்றது இனி குளிக்கலாம், பயம் இல்லாமல் கொஞ்சம் இறங்கி கரையாக இறங்கி குளிக்கலாம். தண்ணி நல்லா குறைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இங்கால வந்து உள்ள வச்சு அரிசி போட்டாச்சு, பச்சை அரிசி என்ன. இங்கால இறால் நோண்டுபடுது.
பெரிய இறாலுண்டபடியாக பரவாயில்லை.
இன்றைக்கு நோண்டி முடியுமா?
ஓ இங்கே பாருங்க, இந்த பெரிய இறால்
ம்.
முடியுது. வெள்ளை இறாலை விட கருப்பு இறால் தான் டேஸ்ட் கூட
ஓ மற்ற இது பெருசு மட்டும் விலையும் கூட இல்லை.
பெருசு. ஆனால் டேஸ்ட் கூட என்னன்னு தெரியும் உங்களுக்கு?
என்ன சொல்கிறது தான் சும்மா அடிச்சு விட்றாரு மாதிரி என்ன.
இல்லை, நீங்கள் சாப்பிட்றதுல டேஸ்ட் கூட என்னன்னு சொல்ல நாங்கள் சொல்லுவோம். சாப்பிட்டு பார்த்து நாங்கள் தெரியும் எங்களுக்கு.
இல்லை அது பார்க்க தெரியுது டேஸ்ட் மாதிரி இருக்குண்டா. அதுதான்
இவர் சாப்பிட்றதில்ல தானே.
இங்கால மீனார் கழுவியாச்சுன்னா வெட்டி கொண்டு.
ஓ இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு அப்படியே மெல்லிய மெல்லிய துண்டா அவ்வளோ பாருங்க, நல்லா தசை துண்டு
ம். இது வந்து எங்களோட திலாப்பியா குளத்து மீன்.
திலாப்பியா எங்கட குளத்து மீன் இது.
என்னத்தை சாப்பிட்டாலும் அதை மறக்கருமா.
இதில் ஒரு துண்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் விரும்பி கேட்டிருந்தவே. அப்போ இது இறால், அதோட மீன், வேறு மீன் வாங்கியிருக்கோம், வேறு மீனும் வாங்கியிருக்கிறோம் தானே.
ஓ.
எல்லாம் நல்ல ஒரு சமையல். ஏன்னா நாங்களும் நீண்ட நாளைய அப்புறம் வச்சோம் நல்ல ஒரு சமையல்.
ம்.
தொடர்ச்சி அப்படியே சமையலை பார்ப்போம் என்ன.
ஓ இங்கால பிலாமரத்துக்குள்ள சமையல் நடக்குதா?
ம்
என்ன மாதிரி சாப்பாடு வருமோ உண்டாக்கி? ஆ,
அங்கே மீன் குழம்பு பாருங்க அம்மா வந்து.
அம்மா மாமியும் சேர்ந்து மீன் குழம்பு வைக்கணும். அங்கால மூன்று அடுப்பா.
கீரை
இது வந்து கீரை,
அது மரவள்ளி.
இதில் மரவள்ளி கிழங்கு, இங்கே இறால் பொரியல்.
இறால் பொரியல் நடக்குது.
டெவலுக்கோ.
லெவலில்
ஆனால் இந்த இறால டெவல் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நல்லா இருக்கும் நினைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். என்ன அவர் அவர் சாப்பிடாதீங்க, நாங்கள் சாப்பிடுவோம் தானே.
பெரிய இறால்கள் தானே.
உங்களுக்கு தான் மீன் இருக்கு.
எனக்கு மீன் இருக்குது, அங்கே குளத்து மீன் பொரியல் இருக்குது.
இன்றைக்கு நீங்கள் சொதி அது அன்றைக்கு சொதியும் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் அந்த இறால் தலை இருக்குல்ல, அதில் வந்து அங்கே சொதி வைப்படுது. இப்போ சொதி ஓ
ஆனா வெறும் செடியை சாப்பிடலாம்.
வெறும் என்னன்னா ஒரு ஆள் போட்டாலும் எல்லாம் ஒன்று தானே.
அது இறால் தலை
பாலை சாப்பிட்டது பிரச்சனை
அதுதான்.
அது அலர்ஜி.
கடிக்கிறதோ
ஓ
சில பேருக்கு ஒத்துக்கொள்றது.
ம் ம் கிரந்தி கூட தானே இறால். அதுகள்
இதில் பார்த்தீங்கன்னா இறால் தலையெல்லாம் போட்டு சொதி, அதோட தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு கட்டியாக சொதி வச்சாச்சு. அதோட இதில் வந்து மீன் பொரியல், மீன் பொரியல் அதுக்காக தான் நாங்கள் அதை வைக்கிறோம், கவனமாக பார்த்து கொண்டிருக்கோம்.
அகப்பேதும் மாறி வைக்கிறீங்களோ?
ஓ மீன் வந்து பொரியட்டுக்கு நல்லா எங்களுக்கு. ஓ பிறந்துட்டு
நல்ல காலம் தப்பிட்டேன்.
அது பொரியக்கு முதல் கண்டினா என்ன செய்யும்?
ம்
அது நல்லா பொரியட்டு.
சமையல் வந்து முடிவு கட்டத்துக்கு கிட்ட கிட்ட வந்துட்டு. இந்தியாவில் வந்து இறால் டவல்னா
ஓ
கிட்ட வர பயமாக கிடக்கு, படிச்சு கடிச்சு போகிறக்கு வரையும்
இது வந்து பொரிச்சா அது மீன் வந்து பொரியக்கு முதல் கரண்டியை வச்சா நான் கண்ணை படிக்க போனேன்.
ம்
எல்லாம் அரைவாசி பேர் இப்போ குளிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கணும்.
ஓ
நாங்களும் இதை சமைச்செல்லாம் எடுத்து வச்சுட்டு குளிச்சு போட்டு தான் சாப்பிட்றோம்.
ம்
இன்றைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கும். வாய்க்கால குளிக்கிறோம் இல்லை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இறால் டேபிள் வந்து ரெடி ஆயிட்டுது. அப்படியே நாங்கள் இறக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாமே முடிஞ்சுது.
ம்
நாங்கள் வந்து சிவப்பு பச்சரிசி சோறு தான் சமைச்சிருக்கிறோம் பாருங்க. அதோட வந்து இந்தியாவில் வந்து மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பாறை மீன், துண்டு துண்டு மீன் குழம்பு.
ம் மீன் வண்டினை பார்த்துருப்பீங்களே,
ஓ, நல்ல பாறை மீன் குழம்பு வந்து வச்சிருக்கு. நல்ல திக்கான குழம்பாக தான் வச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இறால் தலையெல்லாம் போட்டு சொதி, உங்களுக்கு விருப்பம் தானே,
அதுக்குள்ளே உங்களுக்கு நக்கல்.
சொதி வச்சிருக்குது. இங்கால தக்காளி பழம் அதோட வந்து பெரிய வெங்காயம்லாம் போட்டு நல்ல சம்பல். இது வந்து மீன் பொரியல். இதில் வந்து டெவல் செய்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து கீரை.
ம் உங்களாம் தான் இண்டியான் சாப்பாடு.
இவ்வளோ தான் இன்றைக்கு சாப்பாடு. இன்றைக்கு வந்து அம்மா ஐயா எல்லாரும் குளிச்சு கொண்டு நிற்கிறோம்.
ம்
அதோட போய் நாங்களும் குளிச்சு போட்டு வந்து சாப்பிட போகிறோம்.
ஓ
எல்லாம் அப்படியே மூடி வச்சுட்டு போவோம் நாங்கள்.
ஓ
இப்போ குளத்துலேருந்து வர தண்ணி முதலாவது தண்ணி இது அப்படியே
அதோட சின்னாக்களோட வாய்க்காலில் குளிக்க கவனமாக இருக்கணும். தண்ணியில் குளிக்கக்குள்ள.
போகிறாக்கள் தான் நாங்கள் புலங்காக்கள் குளிக்கணும்.
அப்படியே இது முன்னுக்கு இருந்து வருதானே?
இதில் முதலாவது வாய்க்கால் முன்னுக்கு இருந்து தான் இதில் இப்போ கட்டி இருக்கு. அந்த அதுக்குள்ளால வார தண்ணி நாங்கள் தான் முதலாவது புலங்குவோம்.
குளிச்சு முடிஞ்ச அடுத்தது சாப்பாட்டுக்கு ஆயத்தமாகியாச்சு.
சொல்லுங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இது அதை சொல்லியாச்சு, என்னென்ன சாப்பாடுலாம் சொல்லிட்டோம்.
ஆ
சாப்பிடுங்க, கோப்பை எடுத்து போடுங்க, இருங்க,
நான் போகிறேன், நீங்கள் போட்டு சாப்பிடுங்க. போட்டு சாப்பிடுங்க. எல்லாத்தையும் திறந்து போட்டு போகிறோம்.
வடிவா போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் சமைச்சிருக்கு.
என்னம்மா
ஒன்பாருண்ணா.
கிட்ட வச்சு விட்டுட்டு
இல்லை, நான் எடுக்கிறேன், பிரச்சனை இல்லை, எடுக்கிறேன்.
இதுதான் ஒரு ஆள் பிடிச்சி கொண்டு எடுக்க வேணும் மரவள்ளி கிழங்கு.
ம், உருண்டு போ.
ஓ, மீன் பொரியல்.
ரைட், சாப்பிடுங்கோ.
அதுக்கு தண்ணி எடுத்து போட்டு இந்த தண்ணி இதை விட்டு வச்சுருங்க.
அவருக்கு போடுங்க கறியில்.
சாப்பிட்டாச்சா? ஆ,
இன்றைக்கு நானும் சேர்ந்து சாப்பிட வலிக்கிட்டேன். என்ன நான் நண்டும் என்ன நண்டில் தானே இறால் சாப்பிடாபடியால் ரெண்டு சாப்பாடு பிழைச்சி போச்சு.
சொதியும் இறால் டேவலம். அப்போ எங்களோட சாப்பாடை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி இருக்குது? நாங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி இருக்கா?
நான் சாப்பிட்றதுக்கு முதல் அந்த வீடியோவில் வர டேஸ்ட் வருகுதோன்னு தான் இந்த முதல் வாய் இருந்தது. அதே மாதிரி தான் இருந்தது.
அப்படிதான் இருக்கு.
சந்தோஷமான எங்களுக்கு.
தூள் நல்லா இருக்கு, தூள் நல்லா இருக்கு.
ம் ம்
இதுதான் அரைக்கணும்.
ம்
தூள் நல்லா இருக்கா? இந்த தூள் தான் உங்களுக்கு அங்கே பேக் பண்ணி வச்சிருக்கு.
ம், நல்லா இருக்கும்.
எல்லா கறியும் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது எல்லாம். மீன் கறியும் நல்லா இருக்குது எல்லாம்.
அங்கால ஒரு அக்கா சத்தம் போடாமல் இருந்து சாப்பிட்றா.
இல்லை, நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன்.
சொல்லிட்டான், முதல்ல வீடியோ எடுக்கும் முதல்ல சொல்லிட்டான்.
வேற யாரும் சமைச்சு
அதை சொல்லிட்டா முதல்ல
ஏன்னா சமைக்கிறத பார்த்தே எனக்கு தெரியும் அது நல்ல சாப்பாடு.
மேலே நன்றி. ஏன்னா
ம்
ஏன்னா மரக்கறியெல்லாம் நல்ல நீட்டா வெட்டி அடுக்கிறவா.
இல்லை, நான் கரெக்டாக இதை பார்க்க பிள்ளாங்க, அந்த திக்னஸ் திக்கிங் அந்த இதுகளை பார்க்க.
சாப்பிடலாமா இல்லைன்னு
ம்
இல்லை, இந்த சாப்பாட்டின் இது வந்து நாங்கள் குளிச்சுட்டு வந்த பிறகு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்.
ம்
இந்த பொரியல் மீன்
ஓ, குளிச்சுட்டு வந்த பிறகு அது ஒரு ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு
ஏன்னாடா குளிச்சு இல்லை,
ஒரு இது வேற மேலே
ஏன்னா குளிச்சோன்னா பசி வந்துடும்.
ஆ.
ஃப்ரெஷ்ஷாகவும் மற்றது நல்லா சுட சுட இருக்கேங்க.
ம்.
குளிச்சு போட்டு சாப்பிடக்க இன்னும் நல்லா இருக்கும்.
ம் சாப்பிட்டு முடிஞ்சுது. அடுத்தது பிலாப்பழம்.
பலாப்பழமா?
இதே கட்டாயம் இந்த டியூட்டி பார்க்க தான் போகிறது.
எப்படி இருக்கு சுளையை பார்த்தீங்களா? இது மற்றது நல்லா பழத்துட்டு பால் வார குறைவாக இருக்குது பாருங்க.
நல்லா பழத்துட்டா பால் தன்மை குறைவார்.
அடுத்த அந்த வாழைத்தண்டில் கறி வைக்கிறது இல்லை, அதை வைக்கிறோம்.
ஓ ஓ முதல் வச்சு நான் பாலத்தண்ணில் பருப்பும் பாலத்தண்ணி
டைம் போனால் வேண்டாம்.
இப்போ வந்து சுட சுட பிலாப்பழம் வந்திருக்குதா? என்ன சின்ன கட்டியாக வெட்டி கொடுத்துருக்குறீங்க?
இல்லை, அது கையில் வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி.
ஆனால் கேட்போம், இனி கேட்போம் சாப்பிட்டு.
இப்போ வந்து வந்தாக்கள் வழிகட்டினோம்னா இப்போ கிட்டத்தட்ட 4:30 5 மணி ஆகுது.
ஓ 5 மணி ஆகுதோ?
ஆக்கள் வழிகட்டினோம்.
ம்
அதில் பனைமரத்தில் குளவி கூட ஒன்று இருக்குது. அது வந்து அந்த பருந்து வந்து கலைக்க கலைஞ்சு கொண்டு இருக்குது.
அதான் அதான் கலைஞ்சிட்டு.
அதால் நாங்கள் வந்து கொஞ்சம் போக போகிறோம்.
ஓ நல்லா கலைஞ்சிட்டு.
இங்கே இந்த பனையெல்லாம் கிடக்குது. ஏனெண்டா அந்த கருங்குளவி.